அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Bollywood திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்த நடிகர் dharmendra உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். பிரபல ஹிந்தி நடிகர் dharmendra இன்று தனது இல்லத்தில் காலமானார். 89 வயதான dharmendra கடந்த சில ஆண்டுகளாக உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அண்மையில் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட அவர் இன்று தனது இல்லத்தில் காலமானார். ஹிந்தி திரையுலகில் கடந்த 60 ஆண்டுகளில் 300க்கும் மேற்பட்ட படங்களில் அவர் நடித்துள்ளார். 1935 டிசம்பர் 8 அன்று பஞ்சாபில் பிறந்த dharmendra இந்திய திரையுலகில் கடந்த 65 ஆண்டுகளாக தொடர்ந்து நம்பிக்கையூட்டும் நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். தொடர்ந்து வணிக ரீதியில் வெற்றி பெற்ற படங்களை வழங்கியதற்காகவே அவர் ரசிகர்களிடத்தில் பாலிவுட்டின் he man என்ற பட்டத்தை பெற்றார். ஹிந்தி சினிமாவில் அதிக வெற்றி படங்களில் நடித்த நடிகர் என்ற சாதனையும் அவருக்கே சொந்தம். சினிமாவை அடைவது என்ற கனவுடன் பஞ்சாபில் இருந்து மும்பைக்கு வந்த அவர் 1960ஆம் ஆண்டு அர்ஜுன் ஹிங்காரானியின் தில் பி தேரா ஹம் பி தேரே படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். படம் பெரிய வரவேற்பை பெறவில்லை என்றாலும் 1961இல் வெளியான ஷாலா அவுர் ஷப்னம் அவரை பரவலாக அறிமுகப்படுத்தியது. நடிகராக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் வெற்றிகரமாக செயல்பட்டார். இந்திய சினிமாவின் எல்லா காலங்களிலும் பிரபலமான படங்களில் ஒன்றான ஷாலே படம் இன்று வரை பலரின் மனதில் இடம் பிடித்துள்ளது. மேலும் சின்ன திரையில் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் தன்னுடைய தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்கியுள்ளார். ஹிந்தி மட்டுமல்லாமல் வங்கம் மற்றும் பஞ்சாபி திரைப்படங்களிலும் dharmendra நடித்துள்ளார். அவரது திரையுலக பங்களிப்பை பாராட்டி 2013ஆம் ஆண்டு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. dharmendra கடைசியாக இக்கீஸ் என்ற பாலிவுட் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. நடிகர் dharmendraவுக்கு 2 மனைவிகள் உள்ளனர். முதல் மனைவி பிரகாஷ் கவுல் மற்றும் dharmendraவுக்கு 4 குழந்தைகள் உள்ளனர். இவர் சன்னி தியோல், பாபி தியோல், விஜிதா தியோல், அஜிதா தியோல். முதல் மனைவியுடன் திருமண உறவில் இருந்தபோதே dharmendra பிரபல பாலிவுட் நடிகை hema maliniயை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஈஷா தியோல் மற்றும் அஹானா தியோல் ஆகிய 2 குழந்தைகள் உள்ளனர்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.